பார்த்து சொல்றாரு, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. ஆசையோடு ஈன்றவளுக்கு நீ தரும் பெரும் மகிழ்ச்சி.
உலகம் முழுதும் அவனது வீடு, கண்கள் மூடி வாழ்த்து பாடு.
அநேகர் முன் வர மாட்டார்கள். ஆனால் இந்த நிகழ்ச்சியை நாம் இந்த பகுதியிலே செய்து கொண்டிருக்கிறோம். நேரம் கடந்து
இணையற்ற நாமத்தில் ஜாதி, மதம், இனம், மொழி அனைத்தையும் கடந்து.
ஐயா சொன்னார், எல்லாம் ஒரே கடவுள் ஒருவரே தான் என்று. எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் மனிதனை நினை அப்படின்னு தந்தை பெரியார் சொல்லியிருக்காரு. இந்த பகுதி.
கருதப்படும். அந்த மூவாயிரம் ரூபாய் என்பது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இதுக்குண்டான கூலியை இறைவன் கொடுப்பான் என்று கூறி இந்த பொங்கல் விழாவை மிக சிறப்பாக நடத்திய இந்த குழுமத்துக்கு நன்றி தெரிவித்து, இது ஆரம்பம்தான், தொடர்ச்சி தான். இன்னும் சிறப்பாக ஐம்பதாவது மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும், உலகம் முழுவதும் இங்கே வந்து விருந்திருக்கின்ற மலேசியாவிலேருந்து ஒருத்தவங்க வந்தாருன்னா சொன்னாங்க. மலேசியாலையும் இந்த பொங்கல் விழா நடக்கும் தெரியுமா? துபாயில் நடக்கும். எங்கெல்லாம் தமிழர்கள் வசிக்கின்றார்களோ அங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். அந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுப்போம். நாம் எத்தனை நிகழ்ச்சியிலே பங்கெடுத்தாலும் நம்முடைய கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கு பல பல சங்கிகள் உள்ளே வந்து வருகின்ற கொண்டிருக்கின்றார்கள். நான் அரசியல் பேசவில்லை. அதையெல்லாம் நீங்கள் தடுக்க வேண்டும். தமிழ் பண்பாடு கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும். மீண்டும் ஒருவரை அனைத்து ஏழை மக்களுக்கு வழங்கிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு நன்றி கூறி, அதே போல் மனிதநேய மக்கள் கட்சியுடைய தலைவர் பேராசிரியர் அவருடைய ஜவஹர்லால் அவர்களுடைய எல்லாத்துக்கும் ஒருங்கிணைப்பாளர் அவர் தான். தெரியுமா உங்களுக்கு? சாருக்கு தெரியும். சிறுபான்மை மக்களுடைய ஒருங்கிணைப்பாளராக தமிழகத்தில் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். தலைவருடைய ரெண்டு பக்கமும் நான் இல்லாமல் இருக்கிறேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். தலைவர் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர். தோழர் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர் அவருடைய ஆசிரியருடைய தந்தை பெரியாருடைய கொள்கையை நாங்கள் என்ன செய்யறோம், கருத்தை ஏற்றுக்கிறோம். கடவுள் நம்பிக்கை இல்லாத தவிர தலைவர்.
நல்ல.
அன்சாரி, அன்சாரி, இரண்டு.
எல்லாரும் வர வேண்டாம், அது பிறகு எல்லாருக்குமே இருக்கிறது. சரி, முடிந்த அளவுக்கு அப்படியே வந்து எல்லாரையும் கொடுத்துடலாமா? ஆ, இல்ல சிஸ்டர், அங்க அங்கேயே போயிட்டு அப்படி கொடுத்துருவோம் நம்ம ஆட்கள். பிரதர், நீங்க அங்கேயே போயிட்டு இது வரைக்கும் கொடுத்துடலாம், இது வரைக்கும் கொடுத்துருங்க. இது வரைக்கும் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு உட்கார்ந்து இருக்கிறவங்க சிஸ்டர் சிஸ்டர் கொஞ்சம் வாங்க. ஆ, ரைட் ரைட், அப்படியே உட்கார்ந்துருங்க. ஆ ஆ அங்க அங்க வந்து நீங்க போய் அப்படியே உட்கார்ந்துருங்க. ரைட், அப்படியே இந்த ஊழியர் சொல்லுவாங்க, வாங்காதவங்க வந்து வாங்கிடுங்க.